தொல்லை இருவி சூழும் தலை நீக்கி அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவா நெறிகழிக்கும் வாத ஊரியம் கோன் திருவாசகம் என்னும் தீன் நமச்சிவாய வாழ்க நாதந்தாழ் வாழ்க இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க கோகழியாண்ட குருமணி தன் தாழ்வாழ்க ஆகமம் ஆகி நின்று அண்ணிப்பான் தாழ்வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடிவில்குறப்பருக்கும் புறப்பருக்கும் தன் பெய்கடல்கள் வெல்க உரத்தார்க்கு சேயோன் தன் பூங்கடல்கள்